அதிரடியாக ரணில் வெளியிட்ட அறிவிப்பு, அரசாங்கத்திற்கு வழங்கிய பதில். மற்றுமொரு அரசியல் தரப்புக்கு அனுர அரசாங்கத்தால் காத்திருக்கும் அதிர்ச்சி. மதுபான சாலை அனுமதியில் அரசியல் லஞ்சம், அனுர அரசிற்கு சுமந்திரன் அழுத்தம். எம்பிக்களின் கல்வி தகமைகளை பரீட்சிக்கும் இடமாக நாடாளுமன்றம், எம்பி கடும் விசனம். அனுரவின் இந்திய பயணம், கடும் கோபத்தில் சீனா. சிஐடியில் முன்னிலையான கருணா.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எவ்வாறு பணம் வழங்கப்பட்டது என்பது குறித்து உண்மைகளை விளக்கி நேற்று அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டின் இறுதிக்குள் தற்போதுள்ள அனைத்து விண்ணப்பங்களுக்கும் பணம் செலுத்தப்பட்டதாகவும் அதற்காக 1515 மில்லியன் ரூபாவும், 2023இல் 839 மில்லியன் ரூபாவும், 2024 செப்டம்பர் வரையிலான காலப்பகுதியில் நோயாளர்களுக்கான மருத்துவ உதவியாக சுமார் 450 மில்லியன் ரூபாவும் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்கள் பிரதிகள் தனிப்பட்ட ரீதியில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் ஒரு கோரிக்கையை தவிர ஏனைய அனைத்து கோரிக்கைகளுக்கும் ஜனாதிபதி நிதியத்தின் பொது நடைமுறைகளை பின்பற்றி 10 லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான நிதியுதவி வழங்கப்படவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் திகதி வரை ஜனாதிபதி நிதியத்தில் 7000 மில்லியன் ரூபா பணம் பல்வேறு கொடுப்பனவுகளுக்கு மத்தியில் இருந்ததாகவும், ஆனால் 2024 செப்டம்பர் 21ஆம் திகதி 11,000 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான மீதியை பேணுவதற்கு அவர் உழைத்ததாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த 11 மாதங்களில் தனது பாதுகாப்பு செலவுக்காக 82 மில்லியன் ரூபாவை செலவிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளில் உண்மையில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற ஏனைய அரசியல்வாதிகளின் பட்டியலையும் வெளியிடவுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் விசாரணை முடிந்தவுடன் கூடுதல் விவரங்களை வெளியிடுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்துள்ள அவர், 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்ற அரசியல்வாதிகளின் பட்டியலை நான் முன்வைத்தேன். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவின் ஆட்சி காலத்திலும் அவ்வாறு செய்த அரசியல்வாதிகள் அதிகம். இன்னும் பல ஆவணங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். சில பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், மாகாண சபை அமைச்சர்கள் ஆகியோர் இந்த நிதியில் பணம் பெற்றுள்ளனர். விரைவில் அந்த பட்டியலை வெளியிடுவேன் என்று தெரிவித்துள்ளார். லஞ்சம் ஊழல் என்பவற்றை முற்றுமுழுதாக ஒழிப்போம் என பதவிக்கு வந்த அனுர அரசு மதுபான சாலை விவகாரத்தில் சற்று பின்னிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அரசியல் லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக கூறிய அனுர அரசு அந்த விடயத்திலிருந்து பின்வாங்குவது என்பது பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடாக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வருடத்தில் 361 மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்கியதாக அனுர அரசாங்கம் அறிவித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். எனினும் அனுர அரசு குறித்த விடயம் தொடர்பில் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் எமது பிரதேசத்தை பொறுத்தவரையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் தாம் சிபாரிசு செய்து ஒத்துக்கொண்டனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு இடையிலான சந்திப்புகளை செய்தியாக்கிய இந்திய ஊடகங்களின் கருத்துக்களை சீனா கடுமையாக விமர்சித்துள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயம் தொடர்பில் சில இந்திய ஊடகங்கள் இந்தியா உறவிலிருந்து கவனத்தை திசை திருப்பி சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் முரண்பாடுகளை விதைக்க முன்வந்துள்ளதாக சீனா தெரிவித்துள்ளது. இதன்படி இந்திய ஊடகங்களின் விமர்சனங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் சீனா முன்வைத்துள்ளது. இத்தகைய மனநிலையுடன் சில இந்திய ஊடகங்கள் எதிர்மறை ஆற்றலின் பாத்திரத்தை வகிக்கின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சிறிய அண்டைய நாடுகளின் வளர்ச்சி நலன்களை அடியோடு புறக்கணிக்கின்றன. அண்மையில் தெரிவு செய்யப்பட்ட இலங்கை ஜனாதிபதி தனது முதலாவது இருதரப்பு விஜயத்தை இந்தியாவிற்கு மேற்கொண்டுள்ளதாக இந்திய தரப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. இலங்கையின் நெருங்கிய கடல்சார் அண்டை நாடாக இந்தியா இருப்பதால் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு பாதகமான எந்த வகையிலும் தனது பிரதேசத்தை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்ற இலங்கையின் நிலைப்பாட்டை திசாநாயக்க மீண்டும் வலியுறுத்தினார். இது இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சீனாவின் செயற்பாடுகள் பற்றிய நிலைப்பாட்டை குறிக்கின்றன. சீன கப்பல்கள் இலங்கைக்கு விஜயம் செய்வதற்கும் கம்பாந்தோட்டை துறைமுகத்தை மேம்படுத்துவது தொடர்பிலான எதிர்மறைகளை இது எடுத்துக்காட்டுகிறது. சில இந்திய ஊடகங்கள் பெரும்பாலும் காலாவதியான கண்ணோட்டத்தை பின்பற்றுகின்றன. தெற்காசிய நாடுகளை தங்கள் செல்வாக்கு மண்டலமாக கருதுகின்றன. இது இலங்கைக்கு உறுதியான நன்மைகளை வழங்கியுள்ளது. எனவே திசாநாயக்க சமச்சீர் மற்றும் நடைமுறை வெளிநாட்டுக் கொள்கையை பின்பற்ற வாய்ப்புள்ளது. எவ்வாறாயினும் சில இந்திய ஊடகங்கள் தெற்காசிய நாடுகளின் சுதந்திரமான வெளியுறவு கொள்கைகளை உருவாக்குவதற்கான உரிமைகளை நிராகரிப்பதற்காக தோன்றுகிறது. இது அவர்களின் வேரூன்றிய வெறுப்பு மனநிலையை வெளிப்படுத்துகிறது என சீனா மேலும் தெரிவித்துள்ளது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் நேற்று தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தல் விவகாரம் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியில் வந்த கருணா ஊடகங்களிடம் பேசும்போது ரவீந்திரநாத் கடத்தல் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் மீண்டும் விசாரணைக்கு வர தேவையில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
கல்விச் சான்றிதழ்களை பரீட்சித்து பார்க்கும் நாடாளுமன்றமாக செயற்படாமல் அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்த மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யும் சபையாக செயற்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். 70 வருட அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்துள்ளனர். இதை விடுத்து எம்பிக்களின் கல்வி தகமைகளை பரீட்சித்தல், விவாதித்தல் செயற்பாடுகளே அண்மை காலமாக இந்த 10வது நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலை நீடித்தால் அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதிக்க நேரிடலாம். எனவே ஆக்கப்பூர்வமான பணிகளை முன்னெடுங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருக்கும் நல்ல பண்புகள் தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களிடமும் இருக்க வேண்டும். 159 எம்பிக்களை வைத்திருக்கும் செருக்குத்தனத்தில் செயற்பட்டால் கோட்டபாயவிற்கு ஏற்பட்ட இழிநிலையே ஏற்படும். 147 எம்பிக்களுடன் ஆட்சிக்கு வந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கம் துரத்தி அடிக்கப்பட்டது ஏன்? அகம்பாவம் மற்றும் ஆணவத்துடன் நடந்ததால் இன்று 3 எம்பிக்கள் தெரிவாகும் அளவிற்கு அவர்கள் இழிவுபடுத்தப்பட்டனர். கொரோனா காலத்தில் எரிக்கப்பட்ட ஜனாசாக்களின் எண்ணிக்கையை அரசாங்கம் கூறியே ஆக வேண்டும். இது தொடர்பில் சுகாதார அமைச்சர் நேற்று வழங்கிய பதிலில் எமக்கு திருப்தியில்லை. மக்களால் தெரிவானவர்கள் என்ற உரிமையுடனேயே இவ்விடயத்தை கோருகின்றோம். எமது மதத்தை நிந்தித்த கோட்டாவிற்கு இறைவன் வழங்கிய தண்டனையாகவே அவரது ஆட்சி கவிழ்ப்பை நோக்குகின்றோம். இதுவே எமது நம்பிக்கை. எல்லா மதங்களும் நல்லதையே போதிக்கின்றன. எனவே சிறுபான்மை சமூகங்களை சிறுமைப்படுத்தும் இழிச்செயலை செய்ய வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார்.